வணக்கம். இந்த காணொலியை நீங்கள் ஏன் பார்க்க வேண்டும்? விஷயம் இருக்கின்றது. தமிழக அரசியலை தலைகீழாக மாற்றும் ஒரு புதிய எச்சரிக்கை வந்துவிட்டது. திமுக வலிமை, காங்கிரஸ் கூட்டணி, தவெக புதிய எழுச்சி, இந்த மூன்றையும் மாற்றிவிடும் ஒரு அதிர்ச்சி முடிவு வந்திருக்கிறது. பீகாரில் பிரசாந்த் கிஷோருக்கு நடந்த அதிர்ச்சி தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அரசியல் பாடமாக மாறிவிட்டது. வெற்றி வியூகங்களை உருவாக்கிய அதே நபர் தன் சொந்த மாநிலத்திலேயே முழுமையாக சரிந்து வீழ்ந்தார். இந்த தோல்வி இப்போது தமிழகத்தில் ஒரு புதிய கேள்வியை எழுப்புகின்றது. தவெகவுக்கு இது என்ன சொல்ல வருகிறது? விஜய் முழுநேர அரசியல்வாதியாக மாற வேண்டிய நேரமா? திமுக, காங்கிரஸ், அதிமுக போல கட்டமைப்பு இல்லாமல் தேர்தலில் வெற்றி சாத்தியமா? தமிழக அரசியலில் அடுத்த பெரிய பயணம் எப்படி இருக்கும்? அதன் பின்னணி கதை இப்போது தொடங்குகின்றது. அதை பார்ப்பதற்கு முன் தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமே எடுத்து வரும் T Nadu அரசியல் என்று எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் தமிழக அரசியல் அலசல் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். இதோ தவைக்கும் தமிழ்நாடு அரசியல் களத்தில் குதிக்கலாம் வாருங்கள். டி நாடு என்ற எமது யூடியூப் சேனலில் நேற்று வெளியிட்ட காணொலியில் தவெகவும் காங்கிரசும் நெருங்கி வருவதால் திமுக காங்கிரஸில் உள்ளவர்களுக்கு வலை விரித்து உடைக்க முயற்சிப்பது பற்றி குறிப்பிட்டிருந்தோம். இப்போது அது பற்றி மேலதிக தகவல்கள் கிடைத்துள்ளன. அரசியல் புலனாய்வில் ஒரு முக்கிய விதி இருக்கின்றது. தமக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய கட்சியை வெளியிலிருந்து பலவீனப்படுத்த வேண்டும். திமுக தற்போது அதிக செய்து வருகின்றது. தவெகவுடன் விஜய் கூட்டணி அமைத்தால் திமுகவின் வாக்குகள் சரியும். அதை சரி செய்ய முதலில் காங்கிரஸை பலவீனப்படுத்த வேண்டும். காங்கிரசின் அதிருப்தி பட்டியல் யார் யாருக்கு முதல் வலை? காங்கிரஸில் வருடங்களாக தமிழக தலைமைக்கு எதிராக இருந்து வந்த அதிருப்தி குழுக்கள் பல உள்ளன. தமிழக காங்கிரசுக்கு யாரை தலைவராக போட்டாலும் அவருக்கு எதிராக பல குழுக்கள் இயங்கும் என்பது காங்கிரசின் பாரம்பரிய வரலாறு. அந்த அதிருப்தி தலைவர்களில் சிறப்பு பட்டியல் கடந்த 2 மாதங்களாக திமுகவால் தயாரிக்கப்பட்டு வருகின்றது. அந்த பட்டியலில் தற்போது 3 பிரிவுகள். பிரிவு ஏ நேரடியாக திமுகவில் சேர தயாரானவர்கள். பிரிவு பி தமிழக காங்கிரஸ் அமைப்பின் மீது கோபம் கொண்டவர்கள், ஆனால் வெளிப்படையாக ஒன்றும் சொல்லாதவர்கள். பிரிவு சி தங்கள் அரசியல் எதிர்காலம் குறித்து குழப்பத்தில் இருப்பவர்கள். திமுகவில் தேர்தல் வார் ரூமில் இவர்தான் சரியான புள்ளி என்று ஒரு காங்கிரஸ்காரர் மீது கண் வைத்தார்கள். திமுகவின் முதல் வலை பிரிவு ஏயில் உள்ள ஒருவரிடம் பிரித்து வைக்கப்பட்டது. அவர் காங்கிரஸில் நீண்ட காலமாக இருந்தவர். இன்னமும் மத்திய தலைமைக்கு ஓரளவு நெருக்கமானவர் தான். ஆனால் மாநில தலைமைக்கு பிடிக்காதவர். தமிழக காங்கிரஸில் யார் தலைவரானாலும் உயர வாய்ப்பு இல்லாதவர். அவரிடமே முதலில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இப்போது புலனாய்வு குழுக்கள் கூறுவது அவரது ஒப்புதல் திமுகவுக்கு ஒரு பெரும் வெற்றி. ஏன்?
ஏனெனில் அவர் சென்றால் குறைந்தது மேலும் 3 பேர் அந்த வழியை பின்பற்றுவார்கள் என்று மாநில உளவுத்துறை நோட் போட்டு கொடுத்துள்ளது. அதற்கு மேலாக இப்போதெல்லாம் காங்கிரசில் உள்ளூர் தலைவர்கள் இந்த நிகழ்வை ராகுல் காந்திக்கு சொல்வதில்லை. இது திமுகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. டெல்லியில் இருந்து யாரும் எதையும் கேட்கப் போவதில்லை. திமுக தலைமையின் தற்போதைய மனநிலை திமுக கூட்டணியை உடைத்துக் கொண்டு விஜயின் கூட்டணிக்கு காங்கிரஸ் போனால் போகட்டும், ஆனால் இப்போதுள்ள பலத்தை விட பாதி பலத்துடன் தான் காங்கிரஸ் வெளியே போக வேண்டும் என்பதில் திமுக தலைமை உறுதியாக உள்ளது. மறுபக்கத்தில் பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் தமிழக அரசியலை எப்படி புரட்டி போடுகின்றது? அதை பார்ப்பதற்கு முன் தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமே எடுத்து வரும் சீனாடு என்று எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் தமிழக அரசியல் அலசல் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை ஆழ்ந்து சிந்திக்க வைத்துள்ளது. அது கூட்டணி அவசியம் என்ற நிலையை அவருக்கு ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் சில மாதங்களில் நடைபெறவுள்ள தேர்தலையும் அதில் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றிக்கான வாய்ப்பையும் பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளுடன் ஒப்பிட்டு பார்த்துள்ள விஜய் சில கணக்குகளை போட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எங்கோ பீகாரில் நடந்த தேர்தலுக்கும் தமிழக தேர்தலுக்கும் இடையே என்ன தொடர்பு இருக்கின்றது? தமிழகத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தவெக முதல் தடவையாக போட்டியிடுவது போல பீகாரில் பிரசாந்த் கிஷோர் தொடங்கிய கட்சி போட்டியிட்டது. அது நாடு முழுவதும் உள்ள அரசியல் ஆய்வாளர்களை பீகாரின் பக்கம் பார்க்க வைத்தது. விஜய் மக்கள் ஆதரவு பெற்ற பிரபலமான நடிகர். பிரசாந்த் கிஷோருக்கு அப்படி ஏதாவது பிளஸ் பாயிண்ட் இருக்கிறதா? அவரிடம் வேறு விதமான பிளஸ் பாயிண்ட் இருந்தது. அது அவர் பல தலைவர்களை தேர்தல்களில் ஜெயிக்க வைத்தவர் என்ற பிளஸ் பாயிண்ட். இந்திய அரசியலில் கடந்த 10-15 ஆண்டுகளில் வெற்றியை உருவாக்கும் வியூகம் என்று ஒரு தனி கலை உருவானது. தேர்தலில் வெற்றியை பெறுவதற்கு முன்பு போல வெறும் பொதுக்கூட்டங்கள், விளம்பரங்கள், எதிர்க்கட்சியை விமர்சிப்பது, வாக்குறுதிகள் ஆகியவை போதாத நிலை உருவானது. தரவுகளில் ஆழமான கணக்கீடு, சமூகத்தின் நுணுக்கமான மாற்றங்கள், பிரதேச வாரியான உணர்வுகள், வாக்காளர்களின் மனநிலை, இந்த எல்லாவற்றையும் ஒன்றாக பொருத்தி ஒரு பெரிய திட்டத்தை உருவாக்கும் சக்தி பெற்ற சிலர் மட்டுமே இந்தியாவில் உருவானார்கள். அவர்களில் மிக பெரிதும் பிரபலமானவர் பிரசாந்த் கிஷோர். குஜராத் மாநிலத்தில் முதல்வராக இருந்த நரேந்திர மோடியை இந்தியா முழுவதுக்கும் பிரதமராக உயர்த்திய அந்த பிரசாந்த் கிஷோர் அன்றிலிருந்து இந்திய அரசியலில் வெற்றி வியூகத்தின் இயந்திரம் என்ற பெயருக்கு தகுதியானவர் என்று எண்ணப்பட்டார். பீகாரில் நிதிஷ்குமார், மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி, ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி, தமிழ்நாட்டில் மு.க. ஸ்டாலின், இவர்கள் அனைவரும் வெற்றி பெற்ற தேர்தல்களின் பின்னணி அறையில் அமைதியாக பணிபுரிந்த ஒருவரே பிரசாந்த் கிஷோர். இந்த பின்னணியில் அவர் சொந்தமாக உருவாக்கிய ஜன்சுராஜ் என்ற அரசியல் கட்சி பீகாரில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை எழுப்பியது. நாம் இம்மாநிலத்தின் அரசியலை செய்ய போகின்றேன் என்று கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியலில் ஈடுபட்டார். ஒவ்வொரு கிராமத்திலும் மக்களை நேரடியாக சேர்ந்து பிரச்சனைகளை ஆய்வு செய்தார். ஆனால் தேர்தல் முடிவுகள் வந்தபோது அவருக்கு அவர் சந்தித்த மிகப்பெரிய அரசியல் அதிர்ச்சியாக மாறியது. ஜன்சுராஜ் போட்டியிட்ட 238 இடங்களிலும் ஒரு இடத்தையும் வெல்ல முடியவில்லை. அத்தனை இடங்களிலும் தோல்வி. டெபாசிட் கூட 2 இடங்களில் மட்டுமே கிடைத்தது.
இது வெறும் தோல்வி இல்லை, இந்தியாவின் மிக வலுவான தேர்தல் வியூக வகுப்பவரின் தனிப்பட்ட திட்டம் முழு தரையில் சரிந்து வீழ்ந்தது என்று அரசியல் உலகம் கருத்து தெரிவித்தது. பிரசாந்த் கிஷோரின் பீகார் தோல்வி ஏன் இவ்வளவு பெரிய அரசியல் நிகழ்வு? ஏனென்றால் அவர் வெற்றி பெற வைத்த அனைத்து மாநிலங்களிலும் ஒரு விஷயம் மட்டும் பொதுவாக இருந்தது. அது இவர் வெற்றி பெற வைத்த தலைவர்களிடமிருந்து ஏற்கனவே வலுவான கட்சி அமைப்பு. மம்தா பானர்ஜியிடம் திமுகவுக்கு இணையான வலிமை கொண்ட திரிணாமுல் காங்கிரஸ், ஜெகன்மோகன் ரெட்டியிடம் குடும்ப வலிமையும் கீழ்மட்டத்தில் வேரூன்றிய கட்சி, ஸ்டாலினிடம் திமுக என்ற 70 வருட பழமை கொண்ட அரசியல் இயந்திரம், நிதிஷ்குமாரிடம் நன்கு வேரூன்றிய செயல்பாட்டு கட்டமைப்பு இருந்தது. இந்த எல்லா மாநிலங்களிலும் பிரசாந்த் கிஷோர் செய்த பணி பழமையான வலிமையான கட்சி கட்டமைப்பில் புதிய வியூகங்களை ஏற்றி வேகத்தை அதிகரித்தது. அவர் தேர்தலுக்கு பணியாற்றிய மாநிலங்களில் கட்சியின் அடிப்படை கட்டமைப்பு ஏற்கனவே இருந்தது. அவர் அந்த கட்டமைப்புக்கு புதுவித புத்துயிர் மட்டும் ஊட்டினார். ஆனால் பீகாரில் அவரிடம் எந்த கட்டமைப்பும் இல்லை. அரசியல் சோதனை செய்வதற்கு மிகவும் கடினமான மாநிலம் பீகார். அங்கே ஒரு கட்சியை பூஜ்ஜியத்திலிருந்து உருவாக்குவது வெறும் தரவுகள், கணக்குகள், பேச்சுக்கள், வீடியோக்கள் கொண்டு சாத்தியமில்லை. எல்லை வரைக்கும் மனித வளமும் 10 ஆண்டுகள் நேரமும் அரசியல் பொறுமையும் கிராமங்கள் முழுவதும் வேரூன்றிய செயற்பாட்டாளர்களும் தேவைப்படும். இந்த உண்மையினை பிரசாந்த் கிஷோர் எதிர்கொள்ள வேண்டி இருந்தது. இதில் தமிழ்நாட்டுக்கு என்ன தொடர்பு? ரசிகர்களின் ஆதரவு மற்றும் தேர்தல் வியூகம் மட்டுமே வெற்றியினை உறுதி செய்யாது, கட்டமைப்பு தான் முதன்மை. இந்த உண்மையை தற்போது தமிழகத்தில் தவெக, தமிழக வெற்றி கழகம் அல்லது விஜயின் புதிய கட்சிக்கு பெரிய எச்சரிக்கையை கொடுத்துள்ளது. தவெக தற்போதும் தலைவர் விஜய் மற்றும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆகிய 2 பேரை மையப்படுத்தி செயல்படுகின்றது. அது குறுகிய வளையத்தில் செயல்படும் தலைமுறை, மக்களிடம் நேரடியாக இணைக்கும் வேர் அமைப்பு இன்னமும் உருவாகவில்லை என்று விமர்சகர்கள் தொடர்ந்து பேசுகின்றனர். ஒரு கட்சி வளர வேண்டும் என்றால் அது நிழல் போல, ஒரு மரம் போல மண்டலங்களிலும் கிளைகளிலும் இயக்கங்களிலும் தொழிற்சங்கங்களிலும் இளைஞர் அணியிலும் பெண்கள் அணியிலும் ஆழமுடையதாக இருக்க வேண்டும். இது இல்லாமல் வெறும் வியூகம் வைத்தால், விளம்பரம் செய்தால், பிரபலத்தை கொண்டு போய் நிறுத்தினால் மட்டும் வெற்றி பெற முடியாது. பீகாரில் பிரசாந்த் கிஷோருக்கு ஏற்பட்ட அதே நிலை தமிழ்நாட்டில் தவெகவுக்கும் ஏற்படும் அபாயத்தை அரசியல் புலனாய்வாளர்கள் வலியுறுத்துகின்றனர். விஜய்க்கு முன்னிற்கும் மிகப்பெரிய கேள்வி. விஜய் இப்போது ரசிகர்களுக்கான தலைவர் என்ற படிமத்தை மீற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். பனையூரை விட்டு முழுநேர அரசியல்வாதியாக வர வேண்டும் என்கின்ற சிந்தனை இங்கே இருந்து எழுகின்றது. அவருடைய பிரபலத்தையும் உற்சாகத்தையும் அரசியல் வெற்றியாக மாற்ற வேண்டும் என்றால் அதற்கான கட்டமைப்பு உருவாக்கும் ஆழமான வேலை தவிர்க்க முடியாது. இது வெறும் பேரணிகள் நடத்துவது, வீடியோ வெளியிடுவது, காரசார அறிக்கை வெளியிடுவது என்ற நிலைமைக்கு அப்பாற்பட்டது. செயற்பாட்டாளர்களின் பயிற்சி, வாக்குச்சாவடி நிலைமைகளில் வலிமை, பகுதி வாரியான சமுதாய உணர்வுகளை புரிதல், தரைமட்டத்தில் செயற்படும் குழுக்கள், இளைஞர்கள் தாங்களாக உருவாகும் இயக்கம், இவை எல்லாம் சேர்ந்துதான் ஒரு கட்சி உண்மையான அரசியல் இயந்திரமாக மாறும். புதிய தகவல். பீகார் தேர்தல் முடிவுகள் வெளிவந்த சில முக்கிய தரவுகள். ஜன்சுராஜ் வேட்பாளர்களில் 90% பேருக்கு கிராம தளத்தில் அமைப்பு இல்லை. பிரசாந்த் கிஷோர் சென்ற பகுதிகளில் அவரது வருகை கூட்டம் அதிகமாக இருந்தாலும் கூட்டம் வாக்குகளாக மாறவில்லை. பீகார் வாக்காளர்களின் உணர்வு நீங்கள் நல்லவர், ஆனால் எங்கள் பிரச்சனைகளை கையாள உங்களால் முடியாது, அதற்கு பெரிய கட்சியே வேண்டும். இளம் வாக்காளர்கள் அவரை நேர்மையாக பார்த்தாலும் ஓட்டு போடும் போது பாரம்பரிய கூட்டணிகளுக்கே வாக்களித்தனர். இந்த தரவுகள் அனைத்தும் காட்டுவது கட்டமைப்பு இல்லையெனில் கவர்ச்சியும் அறிவும் மட்டும் தேர்தல்களில் வெற்றியை உருவாக்காது. இதே நிலை தமிழ்நாட்டை எச்சரிக்கின்றது. தவெக இப்போது இருக்கும் நிலை அதிகபட்ச ஆர்வமும் உற்சாகமும் உள்ள இளம் தலைமுறையினரிடம் விஜயின் தனிப்பட்ட பிரபலத்தால் உருவான முதல் அலை மற்றும் பலமான சமூக ஊடக அணிகள். ஆனால் தரைமட்டத்தில் இன்னமும் வித்து நட்டுக் கொண்டிருக்கும் அமைப்பு அது. செங்கல்பட்டுக்கு தெற்கே உள்ள ஒரு கிராமத்தில் விஜயை எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த கிராம மக்களின் பிரச்சனை விஜய்க்கு தெரியுமா என்ற சந்தேகம் அவர்களுக்கு எழுவது இயல்பானது. அதற்கு செங்கல்பட்டுக்கு தெற்கே உள்ள அந்த கிராமத்தில் விஜயின் பிரதிநிதி ஒருவர் இருக்க வேண்டும். அவரால் விஜயை தொடர்பு கொண்டு தமது பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கை கிராமவாசிகளுக்கு ஏற்பட்டால் மட்டுமே தவெகவுக்கு வாக்களிப்பார்கள். இல்லாவிட்டால் அந்த கிராமத்தில் திமுக மற்றும் அதிமுகவுக்கு பிரதிநிதிகள் உள்ளனர். அவர்களுக்கு மேல்வட்டம், மாவட்டம் என்ற தொடர்பு அலகுகள் உள்ளன. யாருக்கு வாக்களிப்பார்கள் கிராம மக்கள்? அது யாரை ரசிப்பார்கள் என்பதிலிருந்து மாறுபடுகின்றது. விஜயகாந்த் கட்சி தொடங்கி சந்தித்த முதல் சட்டமன்ற தேர்தல் முடிவை திருப்பி பார்க்கவும். அதன் பின் அதே விஜயகாந்த் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு எதிர்க்கட்சி தலைவரான காரணம் என்ன? கூட்டணி கட்சியின் பலமான அடித்தள கட்டமைப்பு. இதனால் பீகார் முடிவு தமிழ்நாட்டுக்கு ஒரு அரசியல் பாடமாக மாறியுள்ளது. விஜய் முழுநேர அரசியலில் இறங்கினால் என்ன மாறும்? மாறும், மிகப்பெரிய அளவில் மாறும். விஜய் தற்போது ஒரு பேரலை. ஆனால் ஒரு பேரலை தொடர்ந்து வர வேண்டும் என்றால் அது கடலின் உள்ளே இருந்து எழ வேண்டும். கட்சியின் ஆழமான வேலைகள், பேரணி அல்லாத நாட்களின் அரசியல், மக்களின் தினசரி பிரச்சனைகளின் தலையீடு, உரத்த குரலுடன் எதிர்ப்பு தெரிவிப்பது, இந்த அனைத்தும் அவரிடமிருந்து எதிர்பார்க்கப்படும். வேண்டுமென்றால் பிரசாந்த் கிஷோர் போன்ற வியூக வல்லுநர்கள் வெற்றி பெற உதவலாம். ஆனால் அதற்கு கட்டமைக்கப்பட்ட கட்சி தேவை. அது இல்லாத காரணத்தால் அவருக்கு தனது சொந்த கட்சிக்கு வெற்றியை தேடித்தர முடியவில்லை. பீகார் இதையே நிரூபித்துள்ளது. விஜய் உண்மையாக தமிழ்நாட்டில் மாற்றத்தை உருவாக்க விரும்பினால், பிரபலத்தை அரசியல் சக்தியாக மாற்ற விரும்பினால், இவர் செய்ய வேண்டிய முதல் பணி கட்சியை தரைமட்டத்தில் வேறு ஒன்று செய்வது. அதை 6 மாதத்தில் முயற்சிக்கலாம். அதே நேரத்தில் அடித்தளம் உள்ள கட்சி ஒன்றுடன் கூட்டணியில் இணையலாம். அதற்காக விஜய் மனதில் வைத்திருக்கும் கட்சி தான் காங்கிரஸ். அதனால் தான் காங்கிரஸை உடைத்து அந்த அடித்தளத்தை சிதைக்க திட்டமிடுகிறது திமுக.